தந்தை, மகன், தூய ஆவியின் அருளும் ஆசீரும் உங்கள் குடும்பங்களோடும் ஒவ்வொரு உள்ளங்களோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள்: நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமெல்லாம் நச்சு கனிகளை கொடுக்கும். நல்ல உள்ளத்திலிருந்தே நல்லவைகள் உருவாகும், கெட்ட உள்ளத்திலிருந்தே கெட்டவைகள் ஊற்றெடுக்கும். இதனை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஒவ்வொருவரும் நல்ல சிந்தனைகளோடும் நல்ல சொற்களோடும் நல்ல செயற்பாடுகளோடும் எங்களுடைய வாழ்க்கையை வாழ நாங்கள் முன்வர வேண்டும். நல்லவைகளை பற்றி நினைப்போம், நல்லவைகளை பற்றி பேசுவோம், நல்லவைகள் நல்ல செயற்பாடுகளோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கொண்டு செல்ல தயாராகுவோம். தீயவைகள் எவையோ, எங்களுடைய வாழ்க்கைக்கு வேண்டப்படாதவை எவையோ, எங்களுடைய வாழ்க்கை அழிவுக்கு செல்லும் நிலைமைகள் எதுவோ அவைகளிலிருந்து நாங்கள் எங்களை விடுவித்து நாங்கள் நல்ல பாதையிலே பயணிக்க நாங்கள் தயாராக வேண்டும். ஒரு நல்ல கிறிஸ்தவனாக, ஒரு நல்ல கிறிஸ்தவனாக நாங்கள் இறைவனுடைய பாதையிலே பயணிக்க நாங்கள் தயாராக வேண்டும். நல்லெண்ணம் கொண்டவர்களாக, நல்ல உள்ளத்தோடு, நல்ல வார்த்தைகளோடு, நல்ல சிந்தனைகளோடு, நல்ல செயற்பாடுகளோடு என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்ந்து கிறிஸ்துவோடு நான் பயணிக்கின்றேன், கிறிஸ்துவுடைய மனநிலையை கொண்டவனாக கொண்டவளாக வாழ வேண்டும் என்ற உறுதியோடு இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக நல்லெண்ணம் கொண்டவர்களாக நாங்கள் உருமாற்றப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.